தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தளபதி விஜய் பிறந்தநாள் கொண்டாட்டம். ஊத்தங்கரையில் பச்சிளம் குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் பரிசு. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களின் 51வது பிறந்தநாளை முன்னிட்டு மாநில கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்களின் ஆணைக்கிணங்க கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் ஊத்தங்கரை வடக்கு ஒன்றியம் சார்பில் இன்று நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. ஊத்தங்கரை வடக்கு ஒன்றிய செயலாளர் வழக்கறிஞர் ராமதுரை தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட செயலாளர் முரளி விஜய், மாவட்ட இணைச் செயலாளர் தாமோதரன் மற்றும் மாவட்ட பொருளாளர் மணிகண்டன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நிகழ்ச்சியின் ஒரு பகுதியாக தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்களின் பிறந்த நாளை ஒட்டி ஊத்தங்கரை அரசு மருத்துவமனையில் புதிதாக பிறந்த பச்சிளம் குழந்தைகளுக்கு தமிழக வெற்றிக் கழகம் சார்பில் தங்க மோதிரங்கள் பரிசாக வழங்கப்பட்டன. இது பெற்றோர் மத்தியிலும் பொதுமக்கள் மத்தியிலும் பெரும் வரவேற்பை பெற்றது. இந்நிகழ்வில் வடக்கு ஒன்றிய பொறுப்பாளர்கள் ராஜா குட்டி வசந்த், ஒன்றிய இளைஞரணி நிர்வாகிகள் பசுபதி, செல்வ கணபதி, ரெட்டிப்பட்டி ஊராட்சி கோவிந்தராஜ், கொண்டம்பட்டி ஊராட்சி குமரேசன், மிட்டப்பள்ளி ஊராட்சி சிங்காரப்பேட்டை நிர்வாகிகள் மற்றும் பேரூராட்சி நிர்வாகிகள், தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்கள் திரளாக கலந்து கொண்டனர்.